ஆண்டி மாயாண்டி வையகத்தில் பேயாண்டியாக பிறந்தாண்டி, ஆண்டி மாயாண்டி சுடலை வருவார், நமக்கொரு நாளும் பயமில்லையே.
ஆமா,
ஆதி கைலாசத்திலே பகவான் பார்வதி இருவரும் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆ சரி,
கிண்ணர் வெம்புருடர் கருட வித்யாதரர் அனைவரும் புடைசூழ கைலாசத்திலே குலுவிருக்கின்றார். கரை கண்ட சிவபெருமான் இரேழு பதினான்கு லோகமும் படைத்து, எறும்புகடை யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சிவராஜிகளையும் படைத்து, கல்லினுள் தேரி வரை கற்குழியில் குழந்தை வரை படைத்துவிட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டுமென்று சிவபெருமான் தினந்தோறும் பூலோக மக்களுக்கு படியளக்க வருகிறார்.
ஆமா, படைத்து ஆமா, குழந்தை வரை என்று சபாஷ்.
அன்று பகவான் பார்வதி இடத்திலே, பெண்ணே பார்வதி, நான் படைத்த மனுக்களுக்கு படியளக்கப் போகிறேன், நான் வருவரைக்கு இந்த கைலாசத்திலே நீ இருப்பாயாக என்று பகவான் பார்வதியிடத்திலே சொல்லிவிட்டு பூலோக மக்களுக்கு எப்படி படியளந்து வருகிறார்?
என்னங்க? ஆகட்டும் சுவாமி. ஆ சொல்லிவிட்டு எப்படி எப்படி படையெழுந்து விட்டு வருகின்ற?